VM IAS ACADEMY, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் VM IAS ACADEMY. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் தமிழ் 1ல் இருக்கக்கூடிய வளர்தமிழ் உரைநடையில் இருக்கக்கூடிய வளர்தமிழில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கவிதை பேழையில் இருக்கக்கூடிய இன்பத்தமிழ் தமிழ்க்கும்மியோட வினாவிடை தொகுப்புகளை பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல் கேள்வி, உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? சரியான பதில் 6000. உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இரண்டாவது கேள்வி, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் பாரதியார். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் ரிமெம்பர் பண்ணிக்கலாம். சுரதாவின் இயற்பெயர் என்ன அப்படின்னா, சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். பாரதியாரின் இயற்பெயர் வந்து சுப்பிரமணிய பாரதி அப்படின்றது தெரியும். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் நம்ம தமிழ் கும்மியில் படிச்சிருப்போம். அவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம் அப்படின்றது. ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே நினைவுக்கு வரும். மூன்றாவது கேள்வி, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் ஆப்ஷன் சி பாரதியார். இதுவுமே பாரதியார் தான் சரியான பதில். நான்காவது கேள்வி, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியம் அப்படின்றது ஒரு இலக்கண நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. புறநானூறு அகநானூறுலாம் 8 தொகை நூல்களில் வரும், அதில் நம்மளுக்கு தெரியும். ஐந்தாவது கேள்வி, உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை டேஷ் ஒலிகள் ஆகும். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள் ஆகும். ஆப்ஷன் சி சரியான பதில். ஆறாவது கேள்வி, தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்களாகவே அமையும். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமையும். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். ஏழாவது கேள்வி, கூற்று. கூற்று 1, அ, ஏ, ஔ, ந, ஞ ஆகியவை வலஞ்சுழி எழுத்துக்கள் ஆகும். கூற்று 2, ட, ய, ழ ஆகியவை இடஞ்சுழி எழுத்துக்கள் ஆகும். இதுல என்ன அப்படின்னா, கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரியான பதில் தான். அ, ஏ, ஔ, ந, ஞ அதெல்லாம் வலஞ்சுழி எழுத்துக்கள். ட, ய, ழ அதெல்லாம் இடஞ்சுழி எழுத்துக்கள் ஆகும். ஆனால் பெரும்பான்மையானது வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் இருக்கும். அதை நம்ம ஆறாவது கேள்வியில பார்த்தோம். எட்டாவது கேள்வி, பொறுத்துக.
இது எதை வச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வார்த்தைகளை முதல் முதல்லே நம்ம இந்த நூல்களில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பொறுத்தணும் நம்ம. தமிழ் அப்படின்ற வார்த்தை முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். தமிழ் என்ற வார்த்தையை தொல்காப்பியத்துல முதல் முதல்ல பயன்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு என்று அப்பவே பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்காக தமிழ்நாடு என்ற வார்த்தை சிலப்பதிகாரத்துல வஞ்சி கண்டத்துல பயன்படுத்தியிருக்காங்க. தமிழன் என்ற வார்த்தை அப்பர் தேவாரத்துல பயன்படுத்தியிருக்காரு. ஸோ அதுல வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இது வந்து முதல் முதல்ல எங்க பயன்படுத்தினாங்க, அப்பவே பயன்படுத்தி இருக்கிறார்கள் இந்த வார்த்தைகள் அப்படின்றதுக்கான இந்த பொறுத்துக்க. தமிழ் அப்படின்றது தொல்காப்பியம், தமிழ்நாடு சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்துல, தமிழன் என்பது அப்பர் தேவாரத்துல. இது சரியான பதில் ஆப்ஷன் பி 2 3 1ன்றது. ஒன்பதாவது கேள்வி, தமிழன் கிளவியும் அதனாரற்றே என்ற மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்றது சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தமிழன் அப்படின்னு கிளவியும் அதனாரற்றே அப்படின்றது வந்து ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம் அப்படின்றது சரியான பதில். பத்தாவது கேள்வி, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். மேலேயே படித்தோம் இல்லையா, தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தை எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்துல இடம்பெற்றிருக்கு. சிலப்பதிகாரம் வஞ்சி கண்டத்தில் இடம்பெற்றிருக்கு. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். 11, தமிழன் கண்டாய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தமிழன் கண்டாய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தேவாரத்துல இடம்பெற்றிருக்கு. 12வது கேள்வி, பொறுத்துக. அக்ரிணை அப்படின்னு இது எப்படிலாம் பிரிச்சு எழுதுறாங்கன்றது. அக்ரிணை என்பதை அல் பிளஸ் திணை அப்படின்னு பிரிச்சு எழுதுவாங்க. அதாவது உயர்ந்தது அல்லாத திணை அப்படின்றத தான் அல் பிளஸ் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. பாகற்காய் அப்படின்றத பாகு பிளஸ் அல் பிளஸ் காய், பாகு அல்லாத காய், அப்படி கசப்பான காயின்னு சொல்லாம பாகு அல்லாத காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பாகற்காய், பாகு பிளஸ் அல் பிளஸ் காய். இடப்புறம் என்பது இது கேட்டிருக்காங்க. இடப்புறம்ன்றது இடப்புறம் அப்படின்னு கிடையாது, இடம் பிளஸ் புறம். அதை நல்லா பார்த்துக்கோங்க. இடப்புறம் அப்படின்றது இடம் பிளஸ் புறம். அடுத்தது சீரிழமை அப்படின்றது சீர்மை பிளஸ் இளமை, சீர்மையும் இளமையும் கூடியது, அதனாலதான் சீரிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. சீர்மை பிளஸ் இளமை, இது வந்து பொறுத்துக்க. அக்ரிணைன்றது அல் பிளஸ் திணை, பாகற்காய்ன்றது பாகு பிளஸ் அல் பிளஸ் காய், இடப்புறம்ன்றது இடம் பிளஸ் புறம், சீரிழமைன்றது வந்து சீர்மை பிளஸ் இளமை. 13வது பொறுத்துக. இலக்கண நூல் எது, இலக்கிய நூல் எது அப்படின்றத பார்க்கணும். அறநூல்கள், காப்பியங்கள். இலக்கண நூல் அப்படின்றது தொல்காப்பியம், நன்னூல். நம்ம முன்னாடியே படித்தோம் இல்லையா, நம்மளுக்கு தமிழில் கிடைக்கப்பட்டுள்ள பழமையான இலக்கண நூல்னா தொல்காப்பியம் தான். சங்க இலக்கியங்கள் 8 தொகையும் 10 பாட்டும் சங்க இலக்கியங்கள். அறநூல்கள் அப்படின்றது திருக்குறள், நாலடியார் அப்படின்னா அறத்தை பேசக்கூடிய நூல்கள், அறநூல்கள்னு சொல்லுவாங்க. காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலைன்றது ஐம்பெரும் காப்பியங்களில் 2 அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இலக்கண நூல்கள் தொல்காப்பியம் நன்னூல், சங்க இலக்கியங்கள் 8 தொகை 10 பாட்டு, அறநூல்கள் திருக்குறள் நாலடியார், காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். 14வது கேள்வி, மா என்னும் சொல்லின் பொருள் தருக. மா அப்படின்ற ஒரு எழுத்துக்கு நிறைய பொருள் இருக்கு. பெரிய, மரம், வயல், வண்டு, திருமகள், அழகு, அறிவு, மேன்மை, துகள், அளவு, விலங்கு, அழைத்தல் அப்படின்ற எல்லாமே சரியானது தான், அனைத்தும் சரி. இப்போ மா அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இத்தனை அர்த்தங்கள் உள்ளது. அப்போ இது எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. பெரிய, மரம், வயல், வண்டு, திருமகள், அழகு, அறிவு, மேன்மை, துகள், அறிவு, துகள், அளவு, விலங்கு, அழைத்தல் அப்படின்ற எல்லாமே சரியான பதில் தான். 15வது கூற்று 1, மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி. மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி. கூற்று 2, தமிழுக்கு முத்தமிழ் என்ற சிறப்பு பெயர் உண்டு. அதாவது இயல், இசை, நாடகம், அதான் முத்தமிழ். தமிழுக்கு முத்தமிழ் என்ற சிறப்பு பெயர் உண்டு. அப்போ கூற்று 1 மற்றும் 2 சரியானது. ஆப்ஷன் சி என்பது சரியானது. 16வது கேள்வி, பொறுத்துக. இயல் தமிழ், இப்போ இது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு தமிழும் இயல், இசை, நாடகம்ன்ற முத்தமிழ்கள் ஒவ்வொன்றும் மனிதரோட வாழ்க்கையில எதை ஏற்படுத்துது அப்படின்றது. இயல் தமிழ் அப்படின்றது எண்ணத்தை வெளிப்படுத்தும். இயல் தமிழ் நம்ம என்ன நினைக்கிறோமோ ஏன்னா எழுதுறது. ஸோ இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசை தமிழ் அப்படின்றது உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடக தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசை தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடக தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். 17வது கேள்வி, கூற்று 1, துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் போன்றன கவிதை வடிவங்கள் ஆகும். கவிதையோட வடிவங்கள், கவிதைக்கு வேற வேற இது என்னென்னா துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் போன்றன. கூற்று 2, கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றவை உரைநடையின் வடிவங்கள் ஆகும். கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரியானது. துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் என்பது கவிதையின் வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை என்பது உரைநடையின் வடிவங்கள். 18வது கேள்வி, தாவரத்தோட இலை பெயர்களை வச்சு ஆல், அரசு, மா, பலா, வாழை இதுலலாம் அதோடைய இலையை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா இலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆல், அரசு, மா, பலா, வாழை. வாழை இலை, பலா இலை, மா இலை, அரச இலை, ஆள் இலை, அதான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இலை பேரை இலைன்னு சொல்லுவாங்க. அகத்தி, பசலை, முருங்கை அதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தி, அகத்தி, பசலை, முருங்கை, அதோட இலைகளை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்தி, பசலை, முருங்கை, முருங்கைக்கீரை, அகத்தி கீரை, பசலை கீரை. ஸோ அதோட இலைகளை கீரைன்னு சொல்லுவாங்க. அருகு, கோரை அப்படின்றத புல், அருகம்புல், கோரை புல். அதனால அருகு கோரைன்றது புல்லுன்னு சொல்லுவாங்க. நெல், வரகு, அதை வந்து தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல் வரகுன்றது வந்து தாள், அதோட இலை பெயர்கள் தாள்னு சொல்லுவாங்க. மல்லி அப்படின்றது வந்து மல்லி தழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மல்லினா தழை, மல்லியோட இலை பெயர் தழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது தாவரத்தின் இலை பெயர்கள் எவ்வாறு வேறு வேறு மாதிரி அழைக்கப்படுது அப்படின்றது. ஆல், அரசு, மா, பலா, வாழை அப்படின்றது இலை. அகத்தி, பசலை, முருங்கைன்றது கீரை. அருகு, கோரை அப்படின்றது புல். நெல், வரகுன்றது தாள். மல்லி தழை. 19வது கேள்வி, பொறுத்துக. தாவர இலை பெயர்கள் தான். சப்பாத்தி கள்ளி, தாழை, இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மடல் அப்படின்னு சொல்லுவாங்க. தாழை மடல், சப்பாத்தி கள்ளின்றது மடல். கரும்பு, நாணல், இது தோகை, கரும்போட தோகைன்னு சொல்லுவாங்க. நாணல், தோகை. பனை, தென்னை, பனை ஓலை, தென்னை ஓலை. அப்போ அதோட இலைப்பெயர் ஓலை. கமுகு, அதுக்கு வந்து கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இதுவும் இலைப்பெயர்கள் தான். 20வது கேள்வி, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது டேஷ் அடிப்படையில் அமைக்கப்பட வேண்டும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும் அப்படின்றது எண்களின் அடிப்படையில். அப்பதான் கணினியில பயன்படுத்த முடியும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். பொறுத்துக. இது தமிழ் எண்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு இது இருக்குல்ல. 1னா என்ன, 2னா என்ன, 3னா என்ன அப்படின்றது அதை பார்த்துக்கோங்க. ச, உ, ரு அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் தமிழ் எழுத்துக்கள் நீங்கள் 10 வரைக்கும் படித்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். அது ஈஸியாக நீங்கள் உங்களுக்கு எந்த தமிழ் எண் கேட்டாலும் ஈஸியாக எழுதிடலாம். 22வது கேள்வி, அதுவும் தமிழ் எண்கள் எப்படி எழுதணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. 23வது கேள்வி, வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை, திருக்குறள். வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை, திருக்குறள். வேளாண்மைன்றது இது ரெண்டுலையுமே இடம்பெற்றிருக்கு. 24வது கேள்வி, உலகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம், கிளவியாக்கம், திருமுருகாற்றுப்படை. தொல்காப்பிய அதுல வந்து இடம்பெற்றிருக்கு. எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்றதுல தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து இப்ப நம்ம முன்னாடி படிச்சோம்ல தமிழ் அந்த மாதிரி வார்த்தைகள். ஸோ அது மாதிரி இதுல வந்து என்ன இதுல எது இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தொல்காப்பியத்துல கிளவியாக்கம் அப்படின்றதுல திருமுருகாற்றுப்படை இதுல இடம்பெற்றிருக்கிறது உலகம்ன்ற வார்த்தை. 25வது கேள்வி, மகிழ்ச்சி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்துல கற்பியல், திருக்குறள். அதுல வந்து மகிழ்ச்சி அப்படின்ற வார்த்தை வந்து இடம்பெற்றிருக்கு. தொல்காப்பியம் கற்பியல் திருக்குறள்ல இத்தனாவது குறள்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்து உயிர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியத்துல கிளவியாக்கம். அதுல வந்து உயிர் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது ஊர் அப்படின்றது தொல்காப்பியம் அகத்திணையியல். ஊர் அப்படின்றது வந்து தொல்காப்பியம் அகத்திணையியல்ல இடம்பெற்றிருக்கு. அந்த எந்த இதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்றது. அடுத்தது செல் என்ற சொல் தொல்காப்பியம் புறத்திணையியல் அதுல. அதுக்கப்புறம் அரசு என்ற சொல் திருக்குறள்ல, செய் என்ற சொல் குறுந்தொகையில. ஊர் என்பது தொல்காப்பியம் அகத்திணையியல், செல் என்ற சொல் தொல்காப்பியம் புறத்திணையியல், அரசு என்ற சொல் திருக்குறள், செய் என்ற சொல் குறுந்தொகை. அதாவது ஊருக்கு போகணும் அப்படின்றது நம்ம அகமகிழ்ச்சியா இருக்கும், அதனால அகத்திணையியல் ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்லுன்னா நம்ம எங்கேயாவது வெளியில போனோம்னா புறம் தான் போகணும், ஸோ புறத்திணையியல். அரசு அப்படின்றது அரசு சார்ந்த விஷயங்களை சொல்றதுமே திருக்குறள் தான் சொல்லியிருக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செய் அப்படின்றது வந்து குறுந்தொகை, எது செஞ்சாலும் குட்டி குட்டியா செய்யணும், குறுந்தொகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 28வது அன்பு அப்படின்றது தொல்காப்பியம் களவியல், புகழ் அப்படின்றது தொல்காப்பியம் வேற்றுமையியல், ஒளி அப்படின்றது தொல்காப்பியம் கிளவியாக்கம், முடி அப்படின்றது தொல்காப்பியம் வினையியல். அன்பு இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அன்பு தொல்காப்பியம் களவியல், புகழ் அப்படின்றது தொல்காப்பியம் வேற்றுமையியல், அதாவது புகழை வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளி அப்படின்றது தொல்காப்பியம் கிளவியாக்கம், முடி அப்படின்றது தொல்காப்பியம் வினையியல், எந்த ஒரு செயலையும் செய்து முடிப்பது ஒரு வினை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, தொல்காப்பியம் வினையியல், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 29வது கேள்வி, இதே மாதிரி சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்றது. உழவர் அப்படின்றது நற்றிணையில இடம்பெற்றிருக்கு. நல்ல திணையில தான் நம்ம உழவு செய்ய முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உழவர் என்பது நற்றிணை. வெள்ளம் அப்படின்றது பதிற்று பத்து, வெள்ளம் பதிற்று பத்து. பார் அப்படின்றது பெரும்பாணாற்றுப்படை. பார்னா உலகம் நம்ம வச்சுக்கோங்க, பெரிய உலகம் பெரும்பாணாற்றுப்படை. கோடை மருந்து அப்படின்றது அகநானூறுல இடம்பெற்றிருக்கு. பாம்பு முதலை மீன் அப்படின்றது குறுந்தொகையில இடம்பெற்றிருக்கு. உழவர் அப்படின்றது நற்றிணை, வெள்ளம் பதிற்று பத்து, பார் அப்படின்றது பெரும்பாணாற்றுப்படை, கோடை மருந்து அப்படின்றது அகநானூறு, பாம்பு முதலை மீன் அப்படின்றது வந்து குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். இது ஒரு பாடலா கூட இருக்கும். ஸோ இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னா கவிஞர் அறிவுமதி. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் கவிஞர் அறிவுமதி. புத்தகத்தோட பின்புற வினாக்கள் பார்க்கலாம். 31வது, தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. தொன்மைனா பழமை அப்படின்னு அர்த்தம்.
முன்னாடி மேலே படித்தோம் இல்லையா, சீர்மை அப்படின்றது எப்படி பிரித்து, சீரிழமை அப்படின்றத எப்படி பிரித்து எழுதுறாங்கன்னு படித்தோம். 32வது, இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் பிளஸ் புறம். இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் பிளஸ் புறம். 33வது, சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை பிளஸ் இளமை. சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை பிளஸ் இளமை. 34வது, சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது சிலப்பதிகாரம். சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது சிலப்பதிகாரம். கணினி பிளஸ் தமிழ் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது கணினி தமிழ். 36வது, தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. நம்ம நிறைய பொருள் பார்த்தோம், அதில் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, விலங்கு என்பது சரியான பதில். 38வது, நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. மொழி தான் நம்ம சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். நாங்கள் படித்தோம் இல்லையா, நன்னூல் அப்படின்றது அறநூல்னு படித்தோம். புறநானூறுலாம் சங்க இலக்கியங்களில் வரும். 40வது கேள்வி, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். இது நம்ம பார்த்தோம். இது உரைநடையில் இருக்கக்கூடிய வினாவிடை தொகுப்பு நம்மளுடைய அகாடமி புக்கில் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி.